Kumbakonam அருகே திருப்புறம்பியத்தில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருப்புறம்பியம் ஊராட்சியில் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் ராமசுவாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கலந்து கொண்டு 38 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டியை வழங்கினார். தொடர்ந்து பள்ளிகள் சார்பில் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் காலை மாலையில் கூடுதல் பேருந்து இயக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். உடனே சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநரிடம் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு கூடுதல் பேருந்து நிலையை உடனே ஏற்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். பள்ளியில் மிதிவண்டி நிறுத்துவதற்கு ரூபாய் 5 லட்சம் மதிப்பீட்டில் 4 மாதத்தில் கட்டிடம் கட்டி தரப்படும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர் கணேசன், சுதாகர், ஊராட்சி மன்ற தலைவர் வைஜெயந்தி, சிலம்பரசன், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கண்ணன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆனந்த்ராஜ், சிவக்குமார், வட்டார ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன், தலைமை ஆசிரியர் ராமசாமி, துணை தலைமை ஆசிரியர் நீலகண்டன், ஒன்றிய துணை செயலாளர் தங்க தியாகராஜன், பகுதி செயலாளர் கோவிந்தராஜ், பாலாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதி சுந்தரமூர்த்தி, இனாம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுப்பிரமணியன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.